உலக மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இருக்க முடியாது என்று பாரதி முழங்கிய என் தமிழ் மொழிக்கு வணக்கம். இத்தகைய வாய்ப்பளித்த magizhchi Fm இயக்குனர் உயர்திரு மகேந்திரன் அவர்களுக்கு நன்றி. வானொலி என்பது நமது அன்றாட வாழ்வில் ஒரு முறையாவது வானொலி செய்திகளை கேட்டு இருப்போம். வானொலி முதல் முதலில் கண்டுபிடித்தவர் குல்கிமோ மார்க்கோனி என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு உருவாக்கினர். மின்காந்த அலைகளின் வழி செய்தி அறிவிப்பு, பாடல் மற்றும் உரையாடல் ஒலிகளை ஏற்றி வான்வழியே செய்தி ஆங்காங்கே மக்கள் அதை தங்களிடமுள்ள வானொலி பெட்டி வழியாக பெறுமாறு தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் தொடங்கியதால் இதனை வா இதனை வானொலி என்பர். இன்று உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான வானொலி நிலையங்கள் உள்ளன. தகவல் தெரிவிக்கின்றன தகவல் தெரிவிக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நவம்பர் மூணு அன்று ஐக்கிய நாடுகள் சபை பிப்ரவரி பதிமூணு பிப்ரவரி பதிமூணு உலக வானொலி நாள் என அறிவித்தனர். வணக்கம். மீண்டும் உங்களோடு பயணிக்க ஆவலாக என்றும் உங்கள் மாதவன் என்கிற மாடசாமி. நன்றி.